அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஆலயத்தை நாடி வந்தோம் ஆறுமுகனே, ஆனந்தத்தை எமக்களிப்பாய் சரவணனே. உன் ஆலயத்தை நாடி வந்தோம் ஆறுமுகனே, ஆனந்தத்தை எமக்களிப்பாய் சரவணனே. ஞாலத்தை சுற்றி வர நீலமயிலில் சென்றனையே, ஞாலத்தை சுற்றி வர நீலமயிலில் சென்றனையே. அண்ணன் ஞானக்கனியை உண்டதனால் கோபித்து குன்றில் நின்றனையே. அண்ணன் ஞானக்கனியை உண்டதனால் கோபித்து குன்றில் நின்றனையே. ஆலயத்தை நாடி வந்தோம் ஆறுமுகனே, ஆனந்தத்தை எமக்களிப்பாய் சரவணனே. சீலத்துடன் காட்சி தரும் சிங்காரவேலா, சிவனுக்கு பாடம் தன்னை போதித்த தயாலா. சீலத்துடன் காட்சி தரும் சிங்காரவேலா, சிவனுக்கு பாடம் தன்னை போதித்த தயாலா. காலடியில் நிழல் வழங்கும் கார்த்திகை பாலா, காலடியில் நிழல் வழங்கும் கார்த்திகை பாலா. கனிவுதவள் வள்ளியம்மை தெய்வானை மணாலா, கனிவுதவள் வள்ளியம்மை தெய்வானை மணாலா. ஆலயத்தை நாடி வந்தோம் ஆறுமுகனே, ஆனந்தத்தை எமக்களிப்பாய் சரவணனே. ஞாலமதை சுற்றி வர நீலமயிலில் சென்றனையே, அண்ணன் ஞானக்கனியை உண்டதனால் கோபித்து குன்றில் நின்றனையே. ஞாலமதை சுற்றி வர நீலமயிலில் சென்றனையே, அண்ணன் ஞானக்கனியை உண்டதனால் கோபித்து குன்றில் நின்றனையே. ஆலயத்தை நாடி வந்தோம் ஆறுமுகனே, ஆனந்தத்தை எமக்களிப்பாய் சரவணனே. ஆலயத்தை நாடி வந்தோம் ஆறுமுகனே, ஆனந்தத்தை எமக்களிப்பாய் சரவணனே. பரமானந்தத்தை எமக்களிப்பாய் சரவணனே. நன்றி, வணக்கம்.